Lord.
Praise Lord.
உன் குற்றங்களை கார்மேகம் போலும், சேர்ந்து சொல்லுங்க,
உன் குற்றங்களை கார்மேகம் போலும்,
உன் பாவங்களை பனிப்படலம் போலும்
உன் பாவங்களை பனிப்படலம் போலும் அகற்றிவிட்டேன்.
அகற்றி விட்டேன். ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்க செஞ்ச கொடிய பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆகவே அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. உங்க பாவங்களை மன்னிக்க இருகரம் விரித்தவராய் காத்திருக்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே திருந்தியவர்களாய் திரும்பி வாருங்கள். அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற மக்களே, மனம் மாறுங்கள். முழங்காலில் நின்று பாவ அறிக்கை செஞ்சு பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக மன்றாடுங்கள். நான் உங்களுக்கு மீட்பளித்து விட்டேன் என்கிறார் ஆண்டவர். மீட்பர் கொடுத்திருக்கிற மீட்ப உரிமை பேறாக பெற்றுக்கொள்ள நீங்க செஞ்ச கொடிய பாவத்தில்